ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் வேதமும் தமிழ்நாடும். வேதமிருந்தால்தான் லோகம் நன்றாக இருக்கும், ஆத்மாவும் க்ஷேமமடையும் என்பது என் அபிப்பிராயம். இந்த பெரிய மூலதனம் இப்போது வீணாக போகிற போயிருக்கிற நிலைமை மாறி இதை மறுபடி தழைக்கும்படியாக பண்ண வேண்டும் என்பதே எனக்கு சதா விசாரமாக இருக்கிறது. அதற்காகத்தான் என்னால் ஆனதை ஏதோ திட்டம் கிட்டம் போட்டு வேத ரட்சணம் ஸ்டைபண்ட் என்று பல இடங்களில் ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆனால் இது இந்த மடம் அல்லது சில ஸ்தாபனங்களின் கடமை மட்டுமல்ல, இது நம் எல்லோருடைய கடமையும் ஆகும், உங்கள் எல்லோருடைய டியூட்டியும் ஆகும். நிர்பந்தத்துக்காக இல்லாமல் ஆசையோடு ஆர்வத்தோடு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இது வேத பூமி என்பதை மறுபடி நிஜமாக்க பிரயாசைப்பட வேண்டும். தமிழ்நாட்டுக்கு இதை நான் முக்கியமாகச் சொல்கிறேன். வேத விருட்சம் நன்றாக விழுதுவிட்டு வளர்ந்த மண் இந்த தமிழ் பூமி. வேதம் நிறைந்த தமிழ்நாடு என்று பாரதி பாடியிருப்பது கவியின் அதிசயோ அதிசயோக்தி இல்லை. இப்படித்தான் தமிழ் தேசம் இருந்திருக்கிறது. சங்க காலத்திலிருந்தே எங்கே பார்த்தாலும் வேத வேள்விகளை வானலாவ புகழ்ந்து சொல்லி இருக்கிறது. சங்கம் வளர்த்த பாண்டிய ராஜாக்கள் வைதிகமான யஜ்ஞாதிகளை நிறையச் செய்து பல் யாகசாலை முது குடுமி பெருவழுதி என்ற மாதிரியான பட்டங்களை தங்களுக்கு பெருமையோடு சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ராஜதானியான மதுரையை பற்றி இரண்டு பெருமை. ஒன்று, மாடு கட்டி போர் அடித்தால் மாளாது என்று யானை கட்டி போர் அடித்தது. இது தானிய சுபீட்சத்தை சொல்வது. இன்னொன்று, ஆத்ம சுபீட்சத்தையும் லோக சுபீட்சத்தையும் சேர்த்து சொல்வது. அதாவது பல ஊர்க்காரர்கள் தங்கள் தங்கள் ஊர் பெருமையை சொல்லும்போது மதுரைவாசிகள் எங்கள் ஊரில் வேத சப்தத்தோட ஆக்கும் பொழுது விடுகிறது. சேரர்களின் தலைநகரான வஞ்சியில் இருப்பவர்களும் சோழர்களின் தலைநகரான கோழி என்ற உறையூரில் இருப்பவர்களும் தினமும் கோழி கூவுவதை கேட்டு விழித்துக் கொள்கிறார்கள். அதைவிட பெருமைப்படத்தக்க விதத்தில் விழித்துக் கொள்பவர்கள் பாண்டிய ராஜதானியான மதுரையில் வசிக்கிற நாங்களே. வேத அத்தியனத்தை மறையொலியை கேட்டுக்கொண்டுதான் நாங்கள் விழித்துக் கொள்கிறோம் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இது சங்க இலக்கியத்திலேயே இருக்கிற விஷயம். திருக்குறளில் பல இடங்களில் வேத நெறி சிறப்பித்து பேசப்படுகிறது. வேதத்தில் உள்ள பஞ்சமகா யஜ்ஞங்களைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்று ஆங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. ராஜநீதி தவறினால் கோபிராமணர்களுக்கு க்ஷீணம் உண்டாகும் என்பது ஒரு முக்கியமான வைதிக கொள்கை.
கோவையும் பிராமணர்களையும் தனியாக குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், கோ தருகிற நெய், பால், சாணம் முதலியனதான் யஜ்ஞ திரவியங்களில் முக்கியமானவை. யாகத்தை பண்ணுகிற அதிகாரம் பெற்றவர்களோ பிராமணர்கள் என்பதுதான். அதே மாதிரி கோ பிராமணர்களை திருவள்ளுவர் குறிப்பிட்டு அரசின் நீதி தண்டம் தவறினால் இந்த இருவராலும் கிடைக்கிற லோக உபகாரம் வீணாகிவிடும் என்கிறார். ஆபயன் குன்றும் அறத்தொழிலோர் நூறு மரப்பர் காவலன் காவான் எனின். ஷட்கர்ம நிரதர் என்று பிராமணர்களுக்கு உள்ள வைதிகமான பெயரை அப்படியே மொழிபெயர்த்து அறுதொழிலோர் என்கிறார். அத்தியனம், அத்தியாபனம், தான் வேதம் ஓதுவது மற்றும் பிறருக்கு ஓதுவிப்பது. யஜனம், யாஜனம்தான். யாஜனம் தான் வேள்வி செய்வது, பிறருக்கு வேள்வி செய்விப்பது. தானம், பிரதிகிரகம், வேள்வியில் தானே தட்சிணை தருவது. இம்மாதிரி செலவழிப்பதற்கு வேண்டிய மூலதனத்திற்காகவே பிரத்யாருக்கு சிக்ஷை சொல்லி முடித்த பின் அவரிடமிருந்து தட்சிணை வாங்கிக் கொள்வது என்ற ஆறும் ஆறும் தான் பிராமணனுக்கு உரிய ஷட்கர்மாக்கள். இது மனுஸ்மிருதியில் சொன்னது. தர்மசாஸ்திரங்களில் இன்னொன்றான பராசர ஸ்மிருதியில் வேறு தினுசாக ஆறு கர்மாக்களை பிராமணனின் நித்தியப்படியாக, அதாவது டெய்லி ருட்டீனாக சொல்லி இருக்கிறது. சந்தியா ஸ்நானம் ஜபோ ஹோமம் தேவதானாம்ச பூஜனம் பூஜனம் ஆதித்யம் வைஸ்வதேவம் ச ஷட்கர்மாணி தினே தினே. ஒன்று சந்தியாவந்தனம், அதை ஸ்நானத்தோடு செய்ய வேண்டும். பிராமணன் பச்சை தண்ணீரில் முழுக பயப்படவே கூடாது. எப்போது பார்த்தாலும் தினமும் இரண்டு மூன்று வேளை ஸ்நானம் செய்ய வேண்டும். பிராத ஸ்நானம் விடியற்காலை, மாத்தியான்மிக ஸ்நானம் பகல், சாயங்கால ஸ்நானம் என்று பண்ண வேண்டும். இப்படி மூன்று வேளையும் பண்ணியே அந்தந்த வேளைக்கான சந்தியாவந்தனத்தையும் மாத்தியான்மிகத்தையும் செய்ய வேண்டும். இதுதான் சந்தியா ஸ்நானம். முதலில் சந்தியாவந்தனம், அப்புறம் ஸ்நானம் என்று சொன்னா சொன்னதால் சந்தியாவந்தனம் பண்ணிவிட்டு பிறகு ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று குயுக்தி பண்ணக்கூடாது. இந்த காலத்தில் இப்படியெல்லாம் விதண்டாவதம் வாதம் மரியாதைக்கு அர்ஹமான விஷயங்களில் கேலி பேச்சு பேசுவதெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. ஆச்சாரியால் முடிவான முடிவாக உபதேசித்த சோபனா சோபான பஞ்சகத்தில் துஸ்தர்காத் சுவரம் யதாம் என்று சொல்கிற போது குதர்க்கமாக குயுக்தியாக மத விஷயங்களில் அர்த்தம் பண்ணுவதைத்தான் கண்டித்திருக்கிறார்.
மிகவும் பூஜ்யமான வேதத்தின் விஷயத்தில் இது மிகவும் அவசியம். பவ்யத்தோடு பணிவோடு அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். வேதாந்த நிர்ணயத்துக்கு நல்ல யுக்திகளை ஒரு பிராமணமாக பிரமாணமாக ஆச்சாரியால் ஒப்புக்கொள்கிறார். குயுக்தி குதர்க்கம்தான் கூடாது என்கிறார். எந்த அளவுக்குத்தான் மனுஷ அறிவு போக முடியுமோ அந்த எல்லைக்குள்ளேயே அதற்கு அதிகாரம் கொடுத்து வேதத்தை ஆராய்ச்சி பண்ணுவதில் தப்பில்லை. ஆனால் நம் சிற்றறிவுக்கு எல்லையே வகுக்காமல் பூரண அதிகாரம் கொடுப்பதுதான் தப்பு. ஸ்நானம் சந்தியா என்றில்லாமல் சந்தியா ஸ்நானம் என்பதற்கு காரணம், பிராமணனுக்கு சந்தியாவந்தனம்தான் மற்ற எல்லா அனுஷ்டானங்களை விட மிக முக்கியமாக இருப்பது. அதனால் அவனுடைய கர்மாவை சொல்லும்போது அதற்கே முதலிடம் கொடுத்திருக்கிறது. ஆறு தொழில்களில் முதலாவது சந்தியா ஸ்நானம், இரண்டாவது ஜபம். அநேக மகாமந்திரங்களை அவரவர் குலதேவ இஷ்டதேவதை முதலியவற்றின் மந்திரங்களை ஜபிப்பது. மூன்றாவது ஹோமம், அதாவது யஜ்ஞம். நாலாவதாக தேவதா பூஜனம், கந்த புஷ்ப தூப தீப நிவேதனங்களால் ஈஸ்வரனை வழிபடுவது. ஐந்தாவது சொன்ன ஆதித்யம் என்றால் அதித்தியை உபசரிப்பது, அதாவது விருந்தோம்பல். கடைசியில் வைஸ்வதேவம், பஞ்சமனும் நாய் முதலான ஜந்துக்களும் உட்பட சகல பிராணிகளுக்கும் பலி போடுவது வைஸ்வதேவம். இப்படி பண்ணுபவர்களைத்தான் அறு தொழிலோர் என்று ரொம்பவும் பெரியவரான வள்ளுவர் சொல்கிறார். கெட்ட ராஜ்யத்தில் பிராமணர்கள் வேத அத்தியனம் பண்ண மாட்டார்கள், வேதத்தை மறந்து விடுவார்கள் என்கிறார். அறுதொழிலோர் நூல் மறப்பர். பிராமணர்கள் வேதத்தை மறக்காமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நலராஜ்யம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் வள்ளுவரின் ஆசை என்று இதிலிருந்து தெரிகிறது. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.